அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இங்கே ரிசர்ச் ஆய்வு செய்கிறத பற்றி நம்ம பார்க்கும்போது நிறைய பேர் வந்துட்டு எப்படி ரிசர்ச் பண்ணுவாங்க, இப்போ ஏன் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா, நம்ம இதுதான் நடக்கும்னு நினச்சி நம்ம ரிசர்ச் பண்ணி அது நடக்கலைன்னா அது அப்போவே வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம வந்து ஒமிட் பண்ணிடுறோம். அப்படி பண்ணக்கூடாது. முழுக்க முழுக்க அந்த இடத்துல probability of chances 10 time test பண்ணுறீங்க. அந்த 10 டைம் டெஸ்டிங்க்கு என்ன மாதிரி ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு ஸ்டெப் அப் பண்ணணும், அதாவது வரிசைப்படுத்தணும். அப்போ தான் அதனை பற்றி புரிஞ்சுக்க முடியும். இங்கே நிறைய பேர் வந்துட்டு என்னோடய வாட்ஸ்அப் தளத்தில் பார்த்தீங்கன்னா, இது இன்றைக்கி நான் இது எதிர்பார்த்தேன், இது நடக்கலை ஏன் அப்படிங்கிற மாதிரி கேள்வி, நிறைய கேள்விகள் அப்படி வருது. ஒரு நாளில் நம்ம முடிவு பண்ண முடியாது. மார்க்கெட்டை வந்து ஒரு நாளில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலான்னா கண்டிப்பாக முடியாது. மார்க்கெட்டில் நம்மளுக்கு 3 விதமான போக்கு தான் நம்மளுக்கு இருக்குது. ஒன்று ஒன் சைடு மார்க்கெட். இந்த ஒன் சைடு மார்க்கெட்டோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு முகமாக ஏறுறாங்க இல்லை ஒரு முகமாக இறங்குறாங்க அப்படின்னா, இந்த இடத்துல நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதிகமான ப்ராப்ளம் இங்கே நடக்கும். இந்த புதுசாக ட்ரேட் பண்ண வந்தவங்களும் இந்த கால்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் அதிகமான வெற்றி எங்கே பெறுவாங்க அப்படின்னா ஒன் சைடு மார்க்கெட்டில் பெற்றுருவாங்க. இதுதான் நடக்கும். ரெண்டாவது சைடுவே மார்க்கெட். இந்த சைடுவே மார்க்கெட் இது வந்து நம்மளுக்கு ஒரு சைடுவே இம்பேக்ட் பாருங்க. இந்த சைடுவே மார்க்கெட்டில் தான் நிறைய ஃபெயிலியர்ஸ், ஓவர் ட்ரேட் எல்லாமே நடக்கும். இந்த சைடுவே மார்க்கெட்டை பற்றி யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க ஆப்ஷன் பையராக இருக்கிறவங்க இதற்குள்ளே பங்கேற்கவே மாட்டாங்க. ஆனால் புதியவர்கள் என்ன பண்ணுவாங்க, அது மார்க்கெட் ஒன் சைடா இல்லை சைடுவேவா அப்படின்னு பிரித்து பார்க்க கூட தெரியாமல் என்ன பண்ணிடுவாங்கன்னா நிறைய லாஸ் ஆகிடுவாங்க. நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு ப்ரீமியம் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து அது 95 ரூபா இருக்கும். அப்போது உங்களுடைய மனசு என்ன சொல்லுன்னா, 100 ரூபாய் இருக்கிறோன்னு 95 ரூபாய்க்கு கட் பண்ண விடாது. இது என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களை 95க்கு ஆவரேஜ் பண்ணால் 97 ரூபாய்க்கு வெளியில் வந்துடலாம் அப்படின்னு நினைக்கும். அப்போ ஸ்லோவாக மெதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா 90 போவாங்க. அப்போ இந்த 90 போகும்போது உங்கள் மனசு என்ன பண்ணுன்னா, திருப்பி ஆவரேஜ் போய் எடுக்கணும். அப்போ என்ன பண்ணலாம், 95 மிட் பாயிண்ட்டாக வச்சு வெளியில் வந்துடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கழித்து அது 70 ரூபாய்க்கு போகும். நீங்கள் இந்த 70 ரூபாய் இருக்கும்போது எல்லாத்தையும் கட் பண்ணுவீங்க. அவன் 70 ரூபாயிலிருந்து 140 ரூபா போவான். இது நடக்கும். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அதே 70 ரூபாயிலிருந்து கம்பேக் கொடுப்பான்ட்டு நீங்கள் ஆவரேஜ் பண்ணீங்கன்னா அவன் 30 ரூபாய் 20 ரூபான்னு போயிடுவான். அப்போ இந்த மாதிரி தன்மையை முதல் புரிஞ்சுக்கணும். முதல் சைடுவே மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறத அவாய்ட் பண்ணணும். அப்போ முதல் ஒன் சைடு மார்க்கெட், ரெண்டாவது வந்துட்டு சைடுவே மார்க்கெட், இந்த மூணாவது பார்த்தீங்கன்னா வாலட்டைல் மார்க்கெட்.
போன மார்க்கெட் கீழே வரும், கீழே வந்த மார்க்கெட் மேலே போகும், மேலே வந்த மார்க்கெட் கீழே போகும். இது நிறைய நடக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால்ஸ் கொடுக்குறவங்க நிறைய இதுலேயும் ஃபெயிலியர் ஆவாங்க. என்னென்னா அவங்க எங்கே பை கொடுக்குறாங்களோ அங்கேருந்து திரும்பி வரும், திருப்பி அவங்க ஸ்டாப் லாஸ் எங்கே ஹிட் ஆகுதோ அங்கேருந்து மேலே வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க இவங்க, இப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு ஆவரேஜ் மெத்தட் கொடுத்துடலாம், ஏன்னா வால்டைல் மார்க்கெட் தானே, மேலே போனால் கீழே வரும், கீழே வந்தால் மேலே போகும், திருப்பி கீழே வரும்ல. அப்போ இந்த மாதிரி ஆவரேஜாக நம்ம ஒரு சிக்னல் கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்துட்டு எப்படியோ வெளியில் வர வச்சிடலாம் நம்ம கஸ்டமரை அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுவாங்க. பார்த்தா அந்த இடத்துல ஒன் சைடாக பிச்சுக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்களும் நிறைய லாஸ் ஆவாங்க. அப்போ இந்த மூன்று விதமான வணிகம். அப்போ one side market, sideway market, volatile market. இந்த ஒன் சைடு மார்க்கெட் அப்படிங்கிறத வந்துட்டு ஆப்ஷன் செல்லர், நல்லா புரிஞ்சுக்கோங்க, செல்லர் வந்து லாஸ் புக் ஆகிற இடம் தான் நம்மளுக்கு one side market. Option seller loss ஆகக்கூடிய இடம் தான் ஒன் சைடு மார்க்கெட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த வால்டைல் மார்க்கெட்டில் என்னென்னா, வால்டைல் மார்க்கெட்டில் கரெக்டான சப்போர்ட்டில் நீங்கள் பை பண்ணிவிட்டு கரெக்டான ரெசிஸ்டன்ஸில் நீங்கள் வெளியில், அப்போ இந்த கரெக்டான இடம் தான் எங்களுக்கு தெரியல, அது சும்மா கரெக்டு கரெக்டுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு தோணும். அப்போ இதை நீங்கள் வகுக்க தொடங்க வேண்டும். இதை பற்றி தான் நம்மளுக்கு புரிதலுடன் நம்ம பார்க்கணும். இதையெல்லாம் யாரெல்லாம் பின்பற்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கும். அதை பாருங்க, நம்ம வந்துட்டு ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட் போகலாம். ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட்டில் நான் நிஃப்டி எடுக்கிறேன், நான் வரைபடத்தை எடுக்கல, இதுலேயே உங்களுக்கு நான் சுட்டி காட்டுறேன். முதல் நம்ம வந்து பிரித்து பார்க்கணும். இதை வந்து ஃபில்டர்ஸ், நிறைய ஃபில்டர்ஸ் நீங்கள் பயன்படுத்திங்க. அதில் வந்து பிரேக் அவுட் ஃபில்டர்ஸை நீங்கள் கொண்டு எடுக்கணும். பிரேக் அவுட் ஃபில்டர்ஸ் வந்து yesterday high, yesterday low, weekly high, weekly low, monthly high, monthly low, இப்படி பிரிச்சுட்டிங்கன்னா எஸ்டர்டே ஹையோ எஸ்டர்டே லோவோ பிரேக் பண்ணாதவங்க, இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா சந்தையோட எஸ்டர்டே ஹை பார்த்தா 23,110, இன்னைக்கு அது பிரேக் ஆகலை. எஸ்டர்டே லோ பார்த்தீங்கன்னா 22,871. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நிறைய நேரம், நிஃப்டியோட நிறைய நேரம் இந்த எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோக்குள்ளேயே ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இதற்குள்ளே இருக்கிற வரை எந்த breakout strategy யும் உங்களுக்கு பின்பற்றவே முடியாது. ஏன்னா இந்த இடத்துல ஆப்ஷன் பையரும் பயப்பட மாட்டாங்க, ஆப்ஷன் செல்லரும் பயப்பட மாட்டாங்க. சரி, அப்போ நேற்று லோவை பிரேக் பண்ணுச்சுன்னா அப்போ breakout strategiக்கோ, நேற்றைய ஹையை தாண்டிச்சுன்னா breakout strategiக்கோ வருமே அப்படின்னு நினச்சி நம்ம ட்ரேட் பண்ணுவோம். இதை லாஸ்ட் வீக்கோட வீக்லி ஹை வீக்லி லோக்கு கொண்டு போங்க. அப்போது இதை பார்க்க போனால் இது வந்து இந்த 2 நாள் நம்மளுக்கு வணிகம், இது வந்து போன வாரத்தோட வணிகம்னு வச்சுக்கோங்க.
அப்போ இங்கே பாருங்க, இதில் வீக்லி ஹை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு 23,026. இந்த வீக்லி லோ அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு இருக்கிறது 22,404. அப்போது மார்க்கெட் வந்துட்டு இப்போ இந்த இன்பிட்வீன் வந்துட்டு இன்னைக்கு ட்ரேட் நடந்தது எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ பண்ணது. இப்போ இந்த ட்ரேட் எங்கே நடக்குது அப்படின்னா வீக்லி ஹையுக்கும் வீக்லி லோக்கும். வீக்லி லோ என்ன? 22,404, 23,026. அப்போ இது வந்து லாஸ்ட் வீக்கோட ஹை லோ. அப்போ இந்த இம்பேக்டுக்குள்ளே இந்த ஜோனுக்குள்ளே இருக்கிற ஒரு breakout strategy இருக்கா அப்படின்னு கேட்டாலும் அப்போ வீக்லி லோ, அப்போ இந்த லோவை பிரேக் பண்ணால் தானே ஒரு பெரிய இம்பேக்டான செல்லிங் மூவ்மெண்ட்டாக வரும். அப்போ இந்த இடம் இந்த லோலேருந்து இவ்வளோ தூரம் ஏறிக்காங்க, இது வந்து ஒரு 600 புள்ளிகள், மிட் பாயிண்ட்டுன்னு பார்த்தா 300 பாயிண்ட். அப்போ 22,700 அப்படிங்கிறது மிட் பாயிண்ட். அப்போ 22,700 டு 23,000, 22,700 டு 22,400, இதுக்குள்ளே ஒரு மொமெண்டமாக நீங்கள் படிக்கணும். அப்போது ஒரு breakout strategy ன்னு எடுத்துட்டிங்கன்னா எஸ்டர்டே ஹை லோவே பிரேக் பண்ணலன்னா அப்போ அதுக்கு ஒரு பவர் இருக்காது. அப்போ எஸ்டர்டே ஹை லோவை பிரேக் பண்ணவங்க லாஸ்ட் வீக்கோட ஹை லோக்குள்ளே இருக்கிறாங்கன்னா அதுக்கு உண்டான பவர் கம்மி. அப்போ அந்த வீக்லி ஹை லோவை பிரேக் பண்ணுறவங்க மந்த்லி ஹை லோக்குள்ளே இருக்கிறாங்களா? அப்போ இந்த மாதிரி ஃபில்டர்ஸ் பண்ணி எதுக்கெல்லாம் பவர் ஜாஸ்தி அப்படிங்கிறத நீங்கள் பண்ணுனா மட்டும்தான் சந்தை புரிதலோடு கொண்டு வர முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று முடிஞ்சது 22,932. இது வந்து ஒரு பாசிட்டிவ் ஓப்பன். அப்போ பாசிட்டிவ் ஓப்பன்னா என்னென்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே நம்மளுக்கு ஓப்பன் பண்ணுறது எல்லாமே பாசிட்டிவ் ஓப்பன். அப்போ அந்த பாசிட்டிவ் ஓப்பன் பண்ணவங்க எஸ்டர்டே ஹையை நம்மளுக்கு பிரேக் பண்ணல, அப்போ ஓப்பனுக்கு மேலே நின்றுச்சா அப்படின்னு பார்க்கணும். அப்போ 22,977 ஹை பார்த்தா நம்மளுக்கு 22,998. அப்போ வந்துட்டு 20 புள்ளி தான் ஓப்பனுக்கு மேலே. அப்போ ரேஞ்ச் எங்கே கொடுத்தாக முடியும்? ஒரு நாளைக்கு நம்மளுக்கு தெரியும் 100 புள்ளி, 150 புள்ளி, 200 புள்ளி நீங்கள் சராசரி எடுத்திருந்தா 100 புள்ளியோட MOVEMENT னு எடுத்துட்டாலும் ஓப்பன் டு ஹை 20 புள்ளினா அப்போ நம்மளுக்கு ஓப்பன் டு லோ எவ்வளோ இருக்கணும்? 80 புள்ளி இருக்கணும். அப்போ இது வந்தாலே நம்மளுக்கு என்ன ஆகும்? 22,900க்கு கீழே சந்தை போகும் அப்படிங்கிறத நம்மளுக்கு எளிதாக தெரிஞ்சுக்கலாம், இந்த ஹையை பிரேக் பண்ணாத வர. அப்போ இதை பேஸ் பண்ணி ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணணும். அப்போ ஒரு நாளோட ரேஞ்ச் இந்த ஹைலோ தான் ஒரு நாளோட ரேஞ்ச். இது வந்துட்டு சராசரியாக என்ன அமையுது அப்படின்னு தினமும் பார்த்துட்டு வாங்க. அப்போ இதை முதல்ல எழுதுங்க. அப்போ ஒரு நாளோட ரேஞ்சு தெரிஞ்சிடும். அது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஓப்பன்லேருந்து ஹை லோ ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஓப்பனுக்கும் ஹைக்கும் உள்ள லென்த், ஓப்பனுக்கும் லோக்கு உண்டான லென்த்தை பேஸ் பண்ணி நீங்கள் சந்தையை ப்ரிடிக்ட் பண்ண ஆரம்பிக்க வேண்டும். இதுதான் ரேஞ்சை ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அப்போ சந்தையோட கள நிலவரத்தை நம்ம அடையணும். அப்போ நேற்றைய தினம் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, புட் சைடு TIMEVALUE இருக்கிறதுனால சந்தை வந்துட்டு கீழே போகிறதுக்கான வாய்ப்பு கம்மி, நம்மளுக்கு கேப்பப் இல்லை ஏற்றத்துக்கான வாய்ப்பாக இருக்கலாம். ஆனால் நேற்றைய தினம் இரண்டாம் பகுதி இறங்கியதால் கொஞ்சம் நம்ம வந்து யோசிக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ அந்த இரண்டாம் பகுதியோட தாக்கம் இன்றைய தினம் நம்மளுக்கு அதே மாதிரி தாக்கம் கொடுத்தாங்க. ஆனால் இதற்கு வெயிட்டேஜ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நல்லா உங்களுக்கு பார்த்தா தெரியும், மார்க்கெட் லோ இன்னைக்கு லோவை தான் பிரேக் பண்ணி நேற்றைய லோவை பிரேக் பண்ணிட்டு நேற்றைய லோவுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்காங்க. இருந்தாலும் யாரெல்லாம் ஆப்ஷன் வர்த்தகம் பண்ணாங்களோ அவங்களுக்கு மட்டும் நல்லா தெரியும், எந்த புட் ஆப்ஷனுமே காலையில் போட்ட ஹையை பிரேக் பண்ணலை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படிங்கிறதையும் கூட நீங்கள் பதிவு பண்ணலாம். இதில் நம்மளுக்கு போட்டியாளராக பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட போட்டியாளர் வந்து நேற்றும் சரி அதற்கு முந்தைய நாளும் 23,000 காலும் 23,000 புட்டு கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு அட்டவணை மாற்றம் 22,900 23,000 கால், அதுக்கப்புறம் 23,000 புட். இது ஒரு இந்த மணி புட் ஆப்ஷன்ஸ். இப்போ ஸ்பாட்டுக்கும் சரி ஃபியூச்சருக்கும் சரி இது வந்து இந்த மணி இருக்கிறதுனால இது கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இது வந்து நம்மளுக்கு நாளை தினம் நம்மளுக்கு ஓப்பனுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே, எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருந்தால் தான் இதுக்கு பவர் உண்டு. அப்படி இல்லாத சூழ்நிலையில் இதற்குண்டான பவர் கம்மி. அதனால் புட் செல்லர் வந்துட்டு பயப்பட மாட்டாங்க. புட் செல்லர் பயப்படலைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத, புட் செல்லர் பயப்படலைன்னா கால் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கால் செல்லர் ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. ஆனால் புட் செல்லரே, நல்லா புரிஞ்சுக்கோங்க, புட் செல்லரே பேனிக் ஆயிட்டாங்கன்னா, பயந்துட்டாங்கன்னா, அப்போ இந்த இடத்துல தான் நீங்கள் யோசிக்கணும். புட் செல்லரே பயந்துட்டா கால் செல்லரை வந்துட்டு எதற்காக ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். அப்போ புட் செல்லர் பயப்படுறாங்களா கால் செல்லர் பயப்படுறாங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் இதுவரை இருந்த TIMEVALUE அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்துட்டு ஏடிஎம், ஐடிஎம், OTM எல்லா டைம் வேல்யூ இப்போ சமமாயிருச்சு. இப்போ நேற்றைய தினம் வர புட் சைடு வந்துட்டு டைம் வேல்யூ அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இப்போ அந்த டைம் வேல்யூ நம்மளுக்கு சமமாக மாறி இருக்கு. அதனால நாளை தினம் நம்மளுக்கு ஒரு பெரிய மொமெண்டம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அது இல்லாமல் ப்ரீமியம் டிகேவும் ஆயிருக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். 23,000 புட் பாருங்க, சந்தை 44 ரூபா இறங்கியிருக்காங்க. இவங்க ஒரு 7 ரூபா நேற்றைய ப்ரீவியஸ் க்ளோஸாக தாண்டி இருக்காங்க, ஹையே வரல. இப்போது இதற்கு முந்தைய ஹை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மார்க்கெட்டுக்கு 23,110 அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்திருக்கு. அப்போ 23,110னா 23,000க்கு மேலே மார்க்கெட் எவ்வளோ போயிருக்காங்க? 23,110. அப்போ இது எவ்வளோ பாயிண்ட்டு? 110 பாயிண்ட். அப்போ அதே 110 பாயிண்ட் இந்தோக்க கழிச்சோம்னா 22,890. அப்போது 23,000 கால் புட்டு தான் நேற்று ஃபுல்லாக அட்டவணையில் இருந்தது. அப்போ அதற்கு பவர்னா மார்க்கெட் 22,890க்கு கீழே இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன? இதுக்கு கீழே ஸ்பாட்டும் ஃபியூச்சரும் இருந்தால் அதுக்கு ஒரு தன்மை, ஸ்பாட் மட்டும் இருந்து ஃபியூச்சர் இல்லைன்னா ஒரு தன்மை, ஸ்பாட் ஃபியூச்சர் இது ரெண்டுமே இந்த 22,890க்கு மேலே இருந்தால் ஒரு தன்மை, அது புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு பாக்ஸ் பேட்டர்ன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஒரு பாக்ஸ் பேட்டர்ன் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு 23,000க்கு தான் கால் புட்டை கொடுத்துருந்தாங்க. 23,000க்கு மேலே நம்மளுக்கு 110 புள்ளி போயிருக்காங்க. அப்போ 23,000க்கு மேலே 110 புள்ளிகள்னா அப்போ அதே 22,890 நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இதை உற்று கவனிங்கள். அப்போது 23,000 நடுநிலை, 23,110 டு 22,890 அப்படிங்கிறது ஒரு பாக்ஸ் பேட்டர்ன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு பாக்ஸ் பேட்டர்ன். அப்போ இதற்குள்ளே இருக்கிறதும் இல்லாததும் நம்மளுக்கு ஒரு வகையில் மாறுபடும். இதை செக் பண்ணி பாருங்க. இப்போ பாருங்க, நம்ம ஃபியூச்சர் எங்கே இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாதுன்னா நம்ம ஃபியூச்சரை பார்க்கலாம். ஆனால் எங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறத இப்போ முதல்ல பார்க்கலாம். 23,000 புட், 23,000 கால். இது 23,000 கால் 80 ரூபா இருக்கிறாங்க. 23,000 புட் 144 ரூபா இருக்கிறாங்க. இதற்குண்டான வித்தியாசம் 64 ரூபா வித்தியாசம் இருக்குது. யார் அதிகமாக இருக்காங்கன்னா புட் ஆப்ஷன் அதிகமாக இருக்குது. அப்போ 23,000 இருந்து இந்த 64 ரூபாயை கழிக்கணும். அப்போ 22,936 அப்படிங்கிறது ஃபியூச்சர் இருக்க வேண்டிய இடம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஃபியூச்சர் இருக்க வேண்டிய இடம். இப்போ ஃபியூச்சர் எங்கே இருக்காங்க நம்ம பார்க்கலாம். 22,937. அப்போ இது வந்து ஒரு கணிதத்தின் அடிப்படையில் தான் நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறத இது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது நம்மளுக்கு முதல் முறையாக ஸ்பாட்டும் சரி ஃபியூச்சரும் சரி நம்மளுக்கு என்ன இருக்கு, 23,000க்கு கீழே முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போது நம்ம இதுக்கு முக்கியம் 22,890க்கு கீழே ஸ்பாட்டும் ஃபியூச்சர் இருந்தால் அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது ரொம்ப முக்கியமாக பாருங்க. அதே மாதிரி பாருங்க, இப்போ 22,936ங்கும் போது இங்கே பாருங்க, 22,900 காலும் 22,950 புட்டும் நம்மளுக்கு வந்துட்டு 22,925 மீட் பண்ணணும். இதுதான் MEETING POINT Concept. அப்போ இதில் பேஸ் பண்ணும்போது இந்த மீட்டிங் நடந்தே ஆகணும். இந்த மீட்டிங் நடக்காமல் இப்போ நாளைக்கே பாருங்க, 22,900 இருக்குது அப்படின்னா இவங்க 124 ரூபா இருக்காங்க, இவங்க 99 ரூபா இருக்காங்களா? ஏதாச்சும் ஒரு விலையில ஃபியூச்சர், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஃபியூச்சர் 22,900 இருக்கும்போது இந்த 22,900 கால் புட்டோட விலை சமமாகும். அதே மாதிரி 23,000 மார்க்கெட் இருக்கு அப்படின்னா, ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னா 23,000 காலும் புட்டும் விலை சமமாக இருக்கும் 23,000. அதே மாதிரி 22,800 இருக்கானா 22,800 காலும் 22,800 புட்டும் சமமாக இருக்கணும். அந்த சமமாக இருக்கிற விலை கண்டிப்பாக நம்மளுக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னா 125 ரூபாய்க்கு கீழே தான் இருக்கும் அப்படிங்கிறத இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுதான் இப்போதைக்கு நம்மளுக்கு இருக்கிற இவங்க மிட் பாயிண்ட்டாக 22,900க்கும் 950க்கும் இருக்கிற மிட் பாயிண்ட்டாக இருக்கிறதுனால இந்த விலைக்கு கீழே தான் அவங்க மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத நம்ம கணிக்கணும். இதில் நம்மளுக்கு TIMEVALUE அப்படிங்கிறது சமமாயிருச்சு. அதனால இன்னைக்கு டிகேவும் ஆயிருக்கு. அதனால ஒரு மொமெண்டம் நாளை தினம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வர்த்தகம் பண்ணுங்க. புதியவர்கள்னா நீங்கள் சந்தையை விட்டு கொஞ்சம் விலகியே இருங்க. ஏன்னா இன்னைக்கு பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு சந்தையே இரண்டாம் பகுதியில் இறங்கினாலும் கூட புட் ஆப்ஷன்னால உங்களால் பெரிய ஒரு ஜாக்பேட்டை பார்த்துருக்க முடியும். ஜாக்பேட்னா ஒரு மொமெண்டம் ஆஃப் ப்ராஃபிட்டை நீங்கள் எதிர்பார்த்திருக்க முடியாது, பிடிச்சிருக்க முடியாது. நிறைய பேர் வெளியில் பார்வையாளர் இருங்க அப்படின்னு சொன்னதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இங்கே கால் சைடு இம்ப்ளைவாலிட்டி அதிகமாகவும் புட் சைடு வந்து கம்மியாக இருக்குது. கால் சைடு அதிகனால இது மேலே போகும், புட் சைடு கம்மினால கீழே போகாதனால இல்லை. இது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. இப்போ நாளை தினம் ஓப்பனுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே, எஸ்டர்டே லோவுக்கு கீழே மார்க்கெட் இருந்தால் அதோட சுச்சுவேஷனை மாறிடும். அதே ஓப்பனுக்கு மேலே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, எஸ்டர்டே லோக்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே, இந்த மாதிரி என்னெல்லாம் உங்களுக்கு ஃபில்டர்ஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஃபில்டர்ஸ் பண்ணும்போது அதனுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். அதனால் இதனை புரிந்து கொண்டு நீங்கள் வியாபாரம் செய்ய முற்படுங்க. எப்போதும் ஒரே தாக்கத்தை மட்டும் பார்க்காதீர்கள். நேரத்தை பிரித்து வர்த்தகம் செய்ய முற்படுங்கள். 9:15 3:30க்குள்ளே வர்த்தகம் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் 9:15 to 10, 10 to 12, 12 to 2, 2 to 3:30 இந்த மாதிரி ஃபில்டர்ஸ் பண்ணி எந்த நேரத்தில் அதிகமான லாஸ் ஏற்படுது, எந்த நேரத்தில் நீங்கள் breakout strategy யை இப்போ 10 மணி 12 மணிக்கெல்லாம் breakout strategy க்கு பண்ணிங்கன்னா அதுக்குண்டான வெயிட்டேஜ் கம்மி. ஏன்னா அதற்கப்புறம் சந்தை நேரம் இருக்கிறதுனால உங்களுக்கு பிரேக் அவுட் பண்ணால் அதில் ஒரு 10 வர்த்தகத்தில் ஒரு 7 வர்த்தகம் சக்ஸஸே ஆகாது, ஒரு 3 வர்த்தகம் தான் சக்ஸஸ் ஆகும். ஒரு 12 10 to 12 மணி ஏற்படுது. இது 2 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒன் சைடு மார்க்கெட்டாக கன்வெர்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த இடத்துல வால்டைல் மார்க்கெட் குறைவாக இருக்கும். வால்டைல் மார்க்கெட் இல்லைன்ட்டுல குறைவாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல தாக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. ஆப்ஷன்ஸ் பையர் அப்படிங்கிறவங்களுக்கு 9:15 to 10 மணிக்குள்ளே வர்த்தகம் பண்ணுறீங்கன்னா அது ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு பேனிக் ஆகிற இடத்துல நீங்கள் ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். இதே 2 to 3:30க்குள்ளே பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்ஷன் செல்லர் வந்து எங்கே ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துட்டு ட்ரேட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோயர் ப்ரைஸில் தான் நீங்கள் ட்ரேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருக்கும், லோ ரிஸ்க்காக இருக்கும், ஹை ரிவார்டு கிடைக்கும். ஆனால் ஆப்ஷன் செல்லர் பேனிக் ஆகிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகமாக இருக்கும், ரிஸ்க்கும் அதிகமாக இருக்கும். அதனால் ஆப்ஷன் பையர் எந்தெந்த நேரத்தில் தாக்கம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். 10 மணியிலிருந்து 2 மணிங்கிறது ஒரு டிகேக்கு உண்டான வாய்ப்பு. நிறைய பேர் 10 to 2 நிதானமாக இருக்கும், அதனால் வந்துட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் 10 to 2 அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தையை விட்டு விலகி இருக்கிற நேரமாக நான் பார்க்கிறேன். அது என்னுடைய பார்வையில் பார்க்குறேன். உங்களுக்கு எப்படி அது தோன்றுகிறது அப்படிங்கிறத ஃபீட்பேக்காக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.